நீங்க அந்த படத்தை அந்த எடிட் பண்ண அது எங்க எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இல்ல பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிக்கிட்டு இருந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியாருன்னு அடி செவலை சேர்த்து உடனே என்ன பண்றேன்னு தெரியாம வேற எங்க உன் பெரியார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒரு விறவு தமிழை ஆங்கிலத்துல எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒழிங்கன்னு சொன்ன வரை ஒழிப்பதான் நான் தமிழர் கட்சின்னு லட்சியம் போதுமா அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசுனாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சுபவீர எங்க அப்பா மணியரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துக்கு வந்திருப்பாங்க அவதூறு அவதூறு அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மணிஷா அண்ணங்கிற தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வார்த்தை சொல்லு ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கிய நான் தமிழர் உங்க கட்சி என் தாத்தனோடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னு பெயர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்க அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியும் அதான் சான்று இருக்கா சான்று சோக்கால் கால் சான்று என்ட்ட கைக்கிறீங்க நீங்க சான்று வச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே பாத்திருக்கீங்களா எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராட்சாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயா ஆர்காட்சி சீமானோ கோமானம் எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னா தொலைக்காட்சி எல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மையம் த தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா தான் சத்தியம் என் தாய் மேலே என் தமிழ் மேல என் தலைவன் மேல அவதான் உங்க மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவமா பேசுவேன்லாம் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்கள் அன்னைங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவை இல்லை எடுத்துட்டு போங்க அவ்வளோ தானே

அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்காரு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியா தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டுல பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவர் அவரே சொல்றாரு பளிஜா நாயுடுன்னு தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்புரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் போது இந்த மொழிலெலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனி என் அப்படின்னா உன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்ப ஹிந்தில இருக்குது அப்போ இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிருச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேஷி மகன் தான் ஆசி மகன் எழுதிட்டான்னு அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதுதா சூத்திரனுங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொற சொல்ல திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரன் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்ல இல்லையா தமிழன் மட்டும்தான் இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர் புத்தகம் போட்டது யாவன் காட்டு மொழினா நீ காட்டு தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர் வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்னு சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுலயே திராவிடர் ஒவ்வொருவரும் அரணாக நின்று காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜமந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் இல்ல திருக்குறளுக்கும் இல்ல உங்களுக்கு கோபம் வரல அப்படின்னா மான தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையில்லாமல் பேசிடக்கூடாது இப்ப நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள விவாலை நீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள இல்லை என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டால் பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட நீங்க நீங்கள்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸ் இங்கர் சலு ஏங்கல்ஸ் மார்க்ஸு தானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறியுங்கள் சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அருத்தறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சார்த்து நீங்க கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவழியோ கற்பப்பைய கற்பப்பையை நீங்க எல்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி இதான் நீங்க பெரியாரை பின்பற்றுங்க அத பொது மேடையில பேசி வாக்கு வாக்கேளுங்க வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞர் அண்ணகர் அண்ணாத்துறை அவர்தான் படிக்க வச்சார ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா சொன்ன அவர்தான் படிக்க எங்க தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வைச்சாரா அதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிருங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சாரா படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடிச்சுட்டார்கள் ஒருத்தர் நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடிங்க நாங்கள் முல்லை பெரியார் நதி உரிமை காப்பாற்ற போரா அந்த அணைக்கு கிழத்த சிற்றனையை தூர்வார துப்புள்ள இத்தனை ஆண்டுகால அதிகாரத்தில் இருந்துச்சு பெரியாரத்துக்கிட்டு வந்துட்டு பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார் கிறித்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன் சொன்ன பிறகு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன்னு சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துட்டு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த தொழுக்கப்பா எந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்குன்னு இங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான வர பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிரான சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக திட்டும் போது என்ன பிரச்சனை உங்க குரல தொண்டைக்குல இருந்துச்சா எங்க போனிய பேசாம என்னை விட்டு என் சின்னத்தை பறிச்சுட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க எதுக்கும் போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க என்னை ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல்லுறக்குற மாநாட்டுல தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதா அவர் கல்லுறத ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அதை நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ இன்னைக்கு ஒரு இயக்கமா வரா முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு ஏன் வரா நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாக ஒன்றிவியா நீ ரெண்டு தடிய உண்ணிட்டு தள்ளாட்டி வார நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டிருக்க தளர்ச்சி பெற்று இருக்குது திராவிடம் பேரழிச்சி பட்டு இருக்குது தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியார சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சியா நினைக்கிறேன் இன்னைக்கு தனிச்சு நின்னு அங்கீகாரம் பட்ட கட்சியா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் பாப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருக்கு நீங்க பெரிய முன்னிற்குதான் நீங்க எதிர் நான் நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பறப்புறக்கு வரேன் சீமான் பெரியாரை ரொம்ப தப்பா பிஷ்டாரு தவிச்சது ஓட்டு போடாதே தவி செய்து ஓட்ட போடாதே கேட்டுருங்க நீங்க பா கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்து ஒன்னு முட்டாப்பயன் கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்ட சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டு பரப்பரவன் பரப்புறவன் அயோக்கிய பெரியார் பேசியிருக்காரு ஒரு தரம் பேசுங்க பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போய்ட்டானா திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோட போனா அதை குற்றம் சொல்லுவியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்களேன் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருந்தாங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க வச்சியா மருத்துவத்தை தரம் இருக்கிறியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு தேர்ச்சி பெற்று உட்கார்ந்துக்கான பணி கொடுக்க முடியுதா பகுதிநேர் ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளன் பிடித்த பணத்தை நிலுவை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல ஆயிரத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு இந்த பன்னாட்டு தலைமன்றம் கட்டுற உங்க அப்பா கடல் கேட்டீங்க என்ன திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையெந்த வச்சு நீங்கள் உன் வளர்ச்சி என்ன கட்டுறேன் என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் சாத்தியம் இல்ல திரும்ப திரும்ப ஆயிரத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் உழைக்க முடியுங்கிற ஏழ்மை வரமை நினைச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேச இனத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபா இருக்கான் நூத்தி மூணு ரூபா நூத்தி மூணு ரூபாய்க்கு வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் உழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் புலைத்தோருக்கு அறம் கூற்றாக அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட் இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டுல கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனித்தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீத்திருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொல்ல ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நீத்திருக்காங்க சான்று இதே பெரம்பலூர்ல நான் அந்த பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்துல இருக்க பொது தொகுதியில தலி தொழில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்துனது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்று கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செந்தோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டி கூட என்னது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீல நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கடன் கொடுத்திருக்க முதன் முதலா இப்பதான் நீ சொல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழியோ கவிமொழி வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற கைல்வழிக்கு வேற அமைச்சகம் கொடுத்திருந்த வேற திராவிட நலத்துறை அமைச்சரை தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க என்ன கொடுத்துருந்தீங்க பெருந்தலைவர் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபையினருடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ இப்ப அறநிலைத்துறைக்கு அமைச்சரா போடலையா சீமானுக்கு ஆதரவா வந்து இந்த சில எல்லாம் வந்து நாங்க வந்து உறுதுணை நிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏர்போர்ட் மூச்சு அடராஜன் பயணத்துல நானும் தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிற்பான் அதுல எங்க அண்ணன் தடா ராகிமும் ஏர்போர்ட் மூர்த்தியும் எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுறாங்க அதுல என்ன இருக்குது நான் எங்க அண்ணன் கிட்ட போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லலாம் உங்களுக்கு சரியின் படித்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்லுங்க உருட்டுக்கட்டை எங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்தைய அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமிய என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவ்வளவு பெரிய மனிஷி நீங்க கைய புடிச்ச தரத்தனு இழுத்துக்கொண்டு வண்டில எத்தற நீ அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மையார் குஷ்பு தலைமையில போராடினது நீ ஆட்டு தொட்டியில் ஒண்டி அடைச்சு வைக்கிற நீ அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி குடுக்குற எப்படி குடுக்கறது குருத்து கட்டைனா நான் அங்க வச்சு கட்டையில எடுத்திருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த புள்ளைகளுக்கு அங்க போட்டுருக்க கட்டையை எடுத்து வச்சு நான் அதுக்கான வெறுந்த வேணுன்னு கல்லரி உடனே அடி வாங்கிட்டு இருக்கீங்க சரி பிரகார அடி வாங்கிட்டு இருக்கேன் பெரிய பேச வைக்க எந்த கொள்கையை என் தம்பி விஜய் ஏற்கிறாருங்கிறது எனக்கு வளர்க்கணும்ல உங்களுக்கு சொல்லி இப்ப நான் இத்தனை கேள்வி நான் ஆரம்பிக்கல ஒவ்வொன்னா கேள்வி கேட்பேன் பெரியாரின் பெண்ணியம் பெரியாரின் சமூக நீதி பெரியாரின் மது விளக்கு கொள்கை எதுலையாவது ஒண்ணு இப்படி பாருங்க காந்தி ஒரு மகான் இந்த தேசத்தை காந்தி தேசம் என்று சொல்லணும் காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலைய நாட்டுல இருக்கக்கூடாது காந்தி சிலைய முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போட்டு போ போட்டு அவர் அதை ஆதரிச்சு நம்ப ஆதரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒற்ற நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிறேன் நாங்க வேற எந்த கட்சியோட ஆதரவணும் நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்துல நிக்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பாரு இவர் ஆதரிக்க மாட்டாரு அதெல்லாம் இல்ல ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையா நேசிக்கணும் முழுமையா நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிக்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றுல இல்ல உலக வரலாற்றுல உண்டா இல்லைல்ல ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் என் பிள்ளைகள் இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது இருந்து எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு